Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான பச்சை பட்டாணி மசாலா சுண்டல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மசாலா சுண்டல் செய்ய தேவையான பொருட்கள்: கால் கிலோ பச்சை பட்டாணியை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன தக்காளி, நாலு பச்சை மிளகாவை கீறி எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம். அடுத்து ஒரு குக்கரில் நம்ம எடுத்து வச்ச பச்சை பட்டாணியை ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி சேர்த்துக்கலாம். இப்போ இது முழு தண்ணியை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம பட்டாணி நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு பாருங்கள். எடுத்து காமிக்கிறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். சோம்பு பொரிச்சதும் நம்ம பொடியாக கட்டின வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம கீறி வச்ச பச்சை மிளகாவை சேர்த்து கூடவே பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கினதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து கால் டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். நம்ம சேர்த்த மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம வேக வச்ச பட்டாணி தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே கொதி வரட்டுங்க. இது நல்லா கொதி வந்ததும் நம்ம வேக வச்ச பட்டாணியை நல்லா மசிச்சு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு லேஸ் பாக்கெட்டை நல்லா நொறுக்கிட்டு நம்ம பட்டாணி சுண்டல் மேலே தூவிக்கலாம். அடுத்து மிச்சரையும் கொஞ்சம் தூவி பொடியாக கட் பண்ண வெங்காயத்தையும் தூவிக்கலாம். பொடியாக கட் பண்ண தக்காளியும் தூவி கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் தூவிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பச்சை பட்டாணி மசாலா சுண்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. மழை நேரத்தில் இந்த மாதிரி சுண்டல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதிக புரத சத்து நிறைந்த இந்த பட்டாணி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.